சிறுகதை அப்பா சொத்து. அடடே, யாரு சுப்பையா பிள்ளையா? வாங்க பிள்ளை, உட்காருங்க. சீதா, யாரு வந்திருக்கா பாரு, மனைவிக்கு குரல் கொடுத்தார் பெரிய பண்ணை. சுப்பையா பிள்ளை தள்ளாடாத குறையாக திண்ணையில் அமர்ந்தார். சுப்பையா பிள்ளையா, என்ன இப்படி உடல் இளைச்சு போயிட்டீங்க? ராஜா மாதிரி இருந்தீங்களே, வாய்மேல் விரல் வைத்தாள் சீதாலட்சுமி. என்ன செய்ய, பிள்ளைங்க மூணையும் சொத்தா நினச்சேன். சொத்தை விற்று படிக்க வச்சேன். அவங்க வெறும் சொத்தையா ஆயிட்டாங்க. நேற்று வந்தவளோடு சேர்ந்துக்கிட்டு ஏதேதோ பேசுகிறானுங்க. வீட்டு பக்கம் போகவே முடியல. நல்லா சாப்பிட்டு பல நாள் ஆச்சு. கண்களில் நீர் அணை கட்டியது. குரல் கம்மியது அவருக்கு. இது என்ன அநியாயம், இவன்கள் எல்லாம் பிள்ளைகளா என்று சபித்தாள் சீதாலட்சுமி. முதல்ல நீங்க சாப்பிடுங்கள், அப்புறம் பேசலாம். பிள்ளை, இது உங்க வீடு மாதிரி, போய் சாப்பிடுங்கள் என்று பெரிய பண்ணை விரட்டினார். பசி நீங்கி தெம்போடு வந்து நின்ற பிள்ளையை பார்த்து பண்ணை சொன்னார். இந்த காலத்தில் எல்லா பிள்ளைகளும் இப்படித்தான். நாம தான் கொஞ்சம் அனுசரித்து போகணும். நாளைக்கு மூத்தவன் வீட்டுக்கு போங்க, எல்லாம் சரியாகி போகும். வாங்க மாமா வாங்க என்று தயங்கி தயங்கி சென்ற சுப்பையா பிள்ளை ஒரு நிமிடம் மலைத்து நின்றார். அன்புடன் அழைப்பது மூத்த மருமகள்தானா? சுப்பையா பிள்ளைக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஒருவித பூரிப்பில் உள்ளே நுழைந்தார். அப்போது மகன் வாயை திறந்தான். அப்பா, இனிமேல் நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது. என் வீட்டிலேயே தங்கி விடுங்கள். பிள்ளை பெரிய பண்ணையை மனதில் நினைத்தார். அவர் வாயில் சர்க்கரைதான் போட வேண்டும். அவர் சொன்னபடியே நடக்கிறதே, என் மகன் திருந்திவிட்டானா? அடுத்த நாளே இரண்டாவது மகன் வந்தான். அப்பா, என்னை பார்த்தால் உங்களுக்கு மகனாக தெரியவில்லையா? என் வீட்டிலே தான் நீங்கள் தங்க வேண்டும் என்று பிடிவாதம் செய்தான். குழம்பி போய் நின்ற சுப்பையா பிள்ளை ஒரு தீர்வு கண்டவர் போல, ஒரு நாளுக்கு ஒரு வீட்டில் சாப்பிடுகிறேன் என்று ஒரு பொது திட்டத்தை சொன்னார். இரண்டு பேரும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். மகன் மருமகள்களோடும் பேரன் பேத்திகளோடும் குதூகலமாக நாட்களை கடத்தி வந்த சுப்பையா பிள்ளை 5-6 மாதத்தில் பழுப்பு மட்டையாக கீழே சாய்ந்தார். அண்ணன் தம்பி இருவரும் போட்டி போட்டு கொண்டு பெரிய பண்ணையிடம் ஓடினார்கள். தம்பிகளா, உங்கப்பா என்னிடம் ஒரு பையை கொடுத்து இது என் சொத்து, நான் இறந்த பிறகு என் மகன்களிடம் சேர்த்து விடுங்கள் என்று சொன்னது உண்மைதான். அது அப்படியேதான் இன்னும் இருக்கிறது. காரியம் முடியட்டுமே, இப்போ அதுக்கு என்ன அவசரம்? அவர் சேர்த்து வைத்திருக்கிற அந்த சொத்து உங்களுக்குத்தான். கவலைப்படாமல் போங்க, நான் ஏமாற்ற மாட்டேன் என்று பண்ணை சொல்லவும் வேறு பேச முடியாது இருவரும் நகர்ந்தனர். காரியம் முடிந்த மறுநாள் இருவரையும் அழைத்து, இந்தாங்கப்பா, உங்கள் அப்பா உங்களுக்காக சேர்த்து வைத்திருந்த சொத்து என்று பையை எடுத்து நீட்டினார் பண்ணை.
நீங்களே பிரித்து கொடுத்து விடுங்கள் மூத்தவன் முந்திக் கொண்டு சொன்னான். பெரிய பண்ணை பையை அவிழ்த்தார். பையில் உள்ளதை வெளியில் எடுத்தார். உள்ளே சுப்பையா பிள்ளையின் திருமணப்பட்டு வேட்டியும் ஒரு துண்டும் அதோடு ஒரு கவரும் இருந்தன. கவரை பிரித்து அதில் இருந்த ஒரு துண்டு கடிதத்தை படித்தார். எனக்கு சோறு போடவே தயங்கும் நீங்கள் என்னை எடுத்து குழிக்குள் போடும்போது கஷ்டப்படக்கூடாது. அதற்காகவே என் வேட்டித் துண்டை வைத்திருக்கிறேன். கடிதத்தை படித்துவிட்டு பெரிய பண்ணை சிரித்தார். பிள்ளை பசி பட்டினியோடு சாகக்கூடாது என்பதற்காகவே அவர் சொத்து வைத்திருப்பதாக உங்களிடம் சொன்னேன். பிள்ளை சுகமாக போய் சேர்ந்து விட்டார் என சாதாரணமாகச் சொன்னார் பண்ணை. இருவர் முகத்திலும் எள்ளும் கொள்ளும் வெடித்தது.